மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் சார்பில் நடைபெற உள்ள நாடு தழுவிய வேலை நிறுத்தம் தொடர்பான வாயிற்கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், அத்தியாவசிய பொருட்களின் மீதான GST வரியை நீக்க வேண்டும், தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் நான்கையும் திரும்ப பெற வேண்டும், குறித்த கால வேலை நியமனம், பிக்சட் டெர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறையை ரத்து செய்ய வேண்டும், வேலையில் சம ஊதியத்தையும் பணியின் போது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும், கொள்முதல் பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும், கழக ரேஷன் கடைகளை கூட்டுறவு துறைக்கு மாற்றும் முயற்சியை கைவிட வேண்டும், திருச்சி TNCSC Indane எரிவாயு சுமைப்பணி ஊழியர்களுக்கு IOC வழங்கும் ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU, AITUC உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் சார்பில் பிப்ரவரி 16ஆம் தேதி நாடு தழுவிய வேலைநிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற உள்ளது. இது குறித்த விளக்க வாயிற்கூட்டம் திருச்சி நீதிமன்றம் அருகில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மண்டல அலுவலகம் முன்பு இன்று நடைபெற்றது. மண்டல தலைவர் வேலு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் CITU மாநில தலைவர் குமார், CITU மாநில துணைத் தலைவர் ரங்கராஜன், CITU மாவட்ட தலைவர் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்ட விளக்க உரையாற்றினர். மேலும் இந்த கூட்டத்தில் மத்திய தொழிற்சங்கங்களை சேர்ந்த மண்டல நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வருகின்ற 16ஆம் தேதி இந்திய நாடு முழுவதும் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் விவசாயிகள் கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய SKM உள்ளிட்ட அமைப்புகள் மிக பிரம்மாண்டமான ஒரு அகில இந்திய வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும், விவசாயிகளுடைய கிராமப்புற விவசாயிகளுடைய உரம் பூச்சி மருந்துக்கு மானியம் வழங்கணும். அதே போன்று இன்றைக்கு மோடி அரசாங்கம் சமீபத்தில் ஒரு சட்டம் அனைத்து வாகன ஓட்டுநர்களையும் பாதிக்கிற மாதிரி விபத்து நடந்தால் 10 ஆண்டு காலம் சிறை தண்டனை, 7 லட்ச ரூபாய் அபராதம் விதிக்கிற உட்பட 24 அம்ச கோரிக்கைகளை ஊற்றி இந்திய நாடு முழுவதும் இமயம் முதல் குமரி வரை அனைத்து துறையை சார்ந்த ஊழியர்கள், போக்குவரத்து, மின்சாரம், நுகர்பொருள் வாணிப கழகம் உட்பட, அதே மாதிரி மத்திய மாநில பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள் உட்பட, வங்கி பணியாளர்கள் உட்பட, இன்சூரன்ஸ் ஊழியர் உட்பட எல்லாரும் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். மோடி அரசாங்கம் கடந்த 10 ஆண்டு காலமாக தனியார் மய தாராளமய கொள்கை, அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து தொழிலாளர் விரோத கொள்கையை கடைபிடிக்கிறார்கள். குறிப்பாக 100 ஆண்டு காலம் போராடி பெற்ற தொழிலாளர் நல சட்டத்தை தொழிற்சங்கம் அமைப்பது, குறைந்தபட்ச ஊதியம், போனஸ் உள்ளிட்ட சலுகைகளை, உரிமைகளை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக பறிக்கக்கூடிய அந்த தொழிலாளர் நல சட்டம் என்று சொல்வதை முதலாளிக்கு ஆதரவான சட்டமாக திருத்தியதை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை உட்பட வைத்து வேலை நிறுத்தம் நடக்கிறது. இந்த வேலை நிறுத்தத்தை விலக்கி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பாக திருச்சி கோர்ட் அருகே உள்ள அந்த அலுவலகத்தின் முன்பாக விளக்க வாயிற்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு, மறியல் போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எஸ். ரங்கராஜன், CITU மாவட்ட செயலாளர்.